السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الحدي حدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் உலகில் கண்ணியத்துடனும் மறுமையில் வெற்றிகரமாகவும் வாழ்வதற்கு தேவையான எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் அல்லாஹுடைய கட்டளைகளிலிருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களில் இருந்தும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு மார்க்க ரீதியாக நமக்கு வழங்கப்பட்ட கட்டளைகள் மற்றும் வழிகாட்டுதல்களில் ஒன்றாக நம்முடைய வாழ்வில் நாம் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும், சுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டளையும் வழிகாட்டுதலும் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தூய்மை என்றால் என்ன, தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கு இஸ்லாத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னென்ன, எந்தெந்த இடங்களில் எப்படி எப்படியெல்லாம் ஒருவர் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும், தூய்மையாக நடப்பதால் கிடைக்கக்கூடிய பரிசு என்ன, தூய்மையாக நடக்காமல் இருப்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன, இது தொடர்பான சில விளக்கங்களை ஈமானில் பாதி என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக நாம் பெற்றுக்கொள்ளவிருக்கிறோம்.
அன்பிற்குரியவர்களே, தூய்மை என்றால் என்ன? எல்லோருமே சொல்லுவோம், பார்க்கிறதுக்கு நீட்டா இருக்கணும். அன்பிற்குரியவர்களே, நீட் வேறு, கிளீன் வேறு, ரெண்டிற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதனால்தான் ஆங்கிலத்தில் நீட் அண்ட் கிளீன் என்று சொல்லுவார்கள். பார்க்கிறதுக்கு லட்சணமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். விலை உயர்ந்த ஒரு சட்டையை ஒருவர் அணிந்திருக்கிறார், ஆனால் அது அழுக்கு படிந்ததாக இருக்கிறது. இதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. விலை உயர்ந்த சட்டையை அணிய வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல, ஆனால் நீங்கள் அணியக்கூடிய சட்டை தூய்மையானதாக இருக்க வேண்டும். தூய்மைக்கும் தூய்மையை தவறாக புரிந்து வைத்திருப்பதற்கும் உள்ள வேறுபாடு, நீங்கள் எதை உடுத்துகிறீர்கள், எதை உண்ணுகிறீர்கள், எங்கு இருக்கிறீர்கள் என்பது விஷயம் அல்ல. எதுவாக இருந்தாலும் அது தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த புரிதல் மக்களிடத்தில் வர வேண்டும். எது அசுத்தங்களை விட்டு விலகி இருக்கிறதோ அதற்கு பெயர் தூய்மை. தூய்மை என்றால் என்ன என்ற கேள்விக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய பதில் என்ன? அசுத்தங்களை விட்டு எது விலகி இருக்கிறதோ அதற்கு பெயர் தூய்மை. இஸ்லாம் எந்த அளவிற்கு தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று சொன்னால், மற்றவர்களெல்லாம் தூய்மையை பார்க்கக்கூடிய விதம் வேறு, இஸ்லாம் அதை பார்க்கக்கூடிய விதம் வேறு. எல்லோருமே தூய்மையை விரும்புகிறார்கள். தூய்மையாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா இல்லையா? எல்லோரும் ஆம், அப்படித்தான் என்று சொல்லுவார்கள். மற்றவர்களுக்கும் அதை போதிப்பார்கள். தன்னுடைய மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, தன்னிடம் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு, தன்னுடைய ஓட்டுநர் டிரைவர்கிட்ட சொல்லுவோம், காரை கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கோங்க, அப்பப்போ தொடச்சி கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தூய்மையை விரும்புகிறோம், தூய்மையாக இருக்க வேண்டும் என்று மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறோம், அதை வலியுறுத்துகிறோம். இன்னும் உலகத்தில் தூய்மை எப்படி பார்க்கப்படுகிறது? எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கத்தில் சுகாதாரத்துறை என்று ஒரு தனி துறையையே நிர்வகிக்கிறார்கள். அதற்காக ஒரு அமைச்சரை நியமிக்கிற தேர்வு செய்கிறார்கள். சுத்தத்தை, தூய்மையை பராமரிப்பதற்கு அரசாங்கத்தில் ஒரு தனியாக ஒரு துறை நிர்வகிக்கப்படுகிறது. அதை மேலாண்மை செய்வதற்கு ஒரு அமைச்சர் நியமிக்கப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் அரசாங்கத்துடைய பட்ஜெட், நிதிநிலை அறிக்கை போடப்படும் பொழுது சுகாதாரத்துறைக்கென்று பல கோடி மதிப்புள்ள பொருளாதாரம் ஒதுக்கப்படுகிறது. ஏன் உலக அளவில் WHO, World Health Organization, உலக சுகாதார மையம், மருத்துவத்தையும் தூய்மையையும் நிர்வகிப்பதற்கென்று உலக அளவில் ஒரு மையம்.
இப்படியெல்லாம் எல்லோரும் தூய்மையை சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் கடந்து இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது தெரியுமா? முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 381வது ஹதீஸில் பார்க்கிறோம், அத்தஹரு ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது இறை நம்பிக்கையில் பாதி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். தூய்மை என்பது இறை நம்பிக்கையின் ஒரு பகுதி என்று சொல்லவில்லை, ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையில் தூய்மை என்பது பாதியாக இருக்கிறது. அந்த அளவிற்கு தூய்மைக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த ஹதீஸிலிருந்து நாம் என்ன விளங்குகிறோம்? ஒருவர் தூய்மையாக இல்லை என்று சொன்னால் அவருடைய ஈமானில் குறை இருக்கிறது, பலவீனம் இருக்கிறது, அவர் முழுமையான ஈமானுடையவராக இல்லை. ஏனென்றால் ஈமான்ல பாதி தூய்மை என்று சொன்னால் தூய்மையற்றவர் பாதி ஈமான் மட்டும்தான் உரியவராக இருக்கிறார் என்ற அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்தை வலியுறுத்துகிறார்கள். அன்பானவர்களே, வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், எந்த இஸ்லாமிய சமுதாயம் தங்களை ஈமான் கொண்டவர்கள், ஈமானுக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லுகிறார்களோ அந்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் தூய்மைக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெரும்பாலான முஸ்லிம் குடும்பங்களுடைய நிலை. எல்லோருமே அப்படி இருக்கிறாங்கன்னு நாம சொல்லல. சில மக்கள் தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சுத்தமாக இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான மனிதர்களுடைய நிலை தூய்மைக்கு எதிரானதாக இருக்கிறது என்பதை நாம் வருத்தத்தோடு ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். சில பெருநகரங்களில் முஸ்லிம்களுக்கு வாடகைக்கு வீடு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். என்ன காரணம்? அவர்கள் பார்த்த முஸ்லிம்கள் அசுத்தமாக இருக்கிறார்கள், அதனால் எல்லா முஸ்லிம்களுமே அப்படித்தான் இருப்பார்கள் என்று அவர்கள் முடிவு செய்து கொள்கிறார்கள். எல்லா முஸ்லிம்களும் அப்படி இல்லை. ஆனாலும் சில முஸ்லிம்கள் அல்லது பெரும்பாலான முஸ்லிம்கள் செய்யக்கூடிய சுத்தத்திற்கு எதிரான இந்த நடவடிக்கை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் பாதிக்கிறது என்பதை நாம் வருத்தத்தோடு ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் இஸ்லாம் நமக்கு எப்படி சொல்லுகிறது? தூய்மையை இறை நம்பிக்கையுடைய பாதி பகுதியை கொண்ட ஒரு அம்சமாக சொல்லுகிறது. எங்கெல்லாம் நாம் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும், எப்படி எப்படியெல்லாம் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும், குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஒரு நீண்ட பட்டியல். அன்பானவர்களே, மனிதன் வாழ்வதற்கு உணவு மிக அவசியமான ஒரு தேவை. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு சொந்த வீடு இல்லை, எனக்கு கார் இல்லை, எனக்கு வகை வகையான ஆடைகள் இல்லை, இதை பற்றி கூட ஒரு மனிதன் பெரிய அளவிற்கு கவலைப்பட மாட்டான். ஆனால் வாழ்வதற்கு உணவு இல்லை என்று சொன்னால் மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு தேவை.
எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க, இரண்டு வேளை ஒருவருக்கு உணவு கிடைக்கவில்லை என்றால் அவர் யாசகம் பெறுவதற்கு கூட அனுமதிக்கப்பட்டு விட்டார். யாசகம் கேட்பது இஸ்லாத்துல நல்ல பண்பு அல்ல. ஆனால் ஒருவர் இரண்டு வேளை உணவை பெற்றுக்கொள்ளவில்லை, இரண்டு வேளை உணவு ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர் யாசகம் கேட்கறதுக்கு கூட அனுமதி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மனித வாழ்க்கையில் உணவு மிக முக்கியமான ஒரு தேவை. அந்த உணவு எப்படி இருக்க வேண்டும்? தூய்மையானதாக இருக்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம் இஸ்லாம் சொல்லவில்லை. 5வது அத்தியாயம் 4வது மற்றும் 5வது வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான், உஹில்ல லக்குமுத் தய்யிபாத், தூய்மையான உணவுகள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. இதுல இரண்டு அர்த்தம். ஒன்று தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உணவு, இன்னொன்று அசுத்தங்களை விட்டு நீங்கிய உணவு. சர்வசாதாரணமாக பார்க்கிறோம், மட்டன் பிரியாணியில் பல்லி கிடந்தது, சாம்பார் பாத்திரத்தில் தவளை கிடந்தது. மட்டன் பிரியாணி வெறும் மட்டன் பீஸுக்குள்ள புழு நெளிந்து கொண்டிருந்தது செய்தி ஊடகங்கள்ல. குளிர்பானத்துல அருவருக்கத்தக்க வகையிலெல்லாம் மிருகங்களுடைய துண்டுகள். அன்பானவர்களே, இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது? நீங்கள் உண்ணக்கூடிய உணவுகள் தூய்மையானதாக இருக்க வேண்டும். உணவிலிருந்து தூய்மையை இஸ்லாம் ஆரம்பிக்கிறது. உஹில்ல லக்குமுத் தய்யிபாத், தூய்மையானவை உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. ஹராமான சம்பாத்தியம் இல்லாமலும் இருக்கணும், அதே நேரத்தில் அந்த உணவு அசுத்தங்களை விட்டு நீங்கியதாகவும் இருக்க வேண்டும். சில கடைகள், சில ஹோட்டல்களை பார்த்தோம் என்று சொன்னால் சாப்பிடுவதற்கே மனம் வராது. காரணம், அங்கு சுத்தம் இல்லை. நமக்கு சாப்பிட மனம் வராது என்பது வேறு, இஸ்லாம் அப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறது. அன்பானவர்களே, அடுத்ததாக நம்முடைய உடல் தூய்மையை பற்றி மார்க்கம் பேசுகிறது. இந்த அளவிற்கு உலகில் யாரும் பேசியிருக்கவே முடியாது என்கிற அளவிற்கு தூய்மையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். பொதுவாக தூய்மை என்று சொன்னால் குளித்து தூய்மையாக இருக்க வேண்டும், இப்படி சொல்லுவோம். 5 நேர தொழுகைகளுக்கு ஒது செய்து கொள்ள வேண்டும். இது மார்க்க ரீதியாக நமக்கு போதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தூய்மை. இதையெல்லாம் கடந்து ஹதீசுகளில் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, புகாரியில் இடம்பெறக்கூடிய 162வது செய்தி, உங்களில் ஒருவர் காலை தூக்கத்தை விட்டு படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் இரண்டு கைகளை கழுவுவதற்கு முன்பாக உங்கள் கைகளை எந்த பாத்திரத்திற்குள்ளும் நுழைக்க வேண்டாம். காலையில் எழுந்தவுடன் முதல்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை உங்களுடைய கைகளை நன்றாக கழுவ வேண்டும். அதுக்கு பிறகுதான் வேற தேவைக்கு நம்ம கையை யூஸ் பண்ணணும். சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இரவில் உங்கள் கைகள் எங்கெல்லாம் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது.
எங்கெல்லாம் நமைச்சல் இருக்கிறதோ அங்கெல்லாம் சொரிந்திருப்போம். பல இடங்களில் நம்முடைய கை பயணம் செய்திருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், எழுந்த உடனே கைகளை கழுவாம எந்த பாத்திரத்துக்குள்ளேயும் கைகளை கொண்டு நுழைக்க வேண்டாம். உலக வரலாற்றில் எந்த மருத்துவ விஞ்ஞானியும் இந்த தூய்மையை போதித்ததாக நமக்கு தெரியவில்லை. அடுத்து சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள், முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 429வது ஹதீஸிலும் 436வது ஹதீஸிலும் இந்த தகவல்களை பார்க்கலாம். ஒரு ஹதீஸில் 5 என்ற எண்ணிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது, இன்னொரு ஹதீஸில் 10 என்ற எண்ணிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஃபித்ரத், ஃபித்ரத் என்று சொன்னால் இயற்கை மரபுகள். இஸ்லாத்தை பொறுத்தவரை இயற்கை மரபுகள் என்று எதை சொல்லுவார்கள்? எல்லா நபிமார்களுடைய சுன்னத். இதுவரை எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அத்தனை நபிமார்களுடைய காலங்களிலும் அந்த நபிமார்களால் போதிக்கப்பட்டு மக்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த வழிமுறைகளுக்குத்தான் இயற்கை மரபுகள், ஃபித்ரத் என்று சொல்லப்படும். அந்த ஒரு ஹதீஸில் 5, இன்னொரு ஹதீஸில் 10 என்று வருகிறது. இரண்டையும் இணைத்து நாம் அதிலிருந்து தூய்மை தொடர்பான படிப்பினைகளை பெற முடியும். தாடியை வளர்ப்பது என்ற தகவலை தவிர இந்த இரண்டு ஹதீஸிலும் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் உடல் தூய்மை சம்பந்தப்பட்ட தகவல்களாகவே இருக்கின்றன. ஹத்தனா செய்து கொள்வது, சிறுநீர் கழித்துவிட்டு அவர் என்னதான் தூய்மைப்படுத்தினாலும் ஹத்தனா செய்யாத நிலையில் அவருடைய ஆண் உறுப்பு இருக்குமேயானால் அதற்குள் சிறுநீர் சொட்டுக்கள் தேங்கி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிறுநீரில் கலந்திருக்கக்கூடிய அமோனியா, யூரியா, யூரிக் ஆசிட் இதுவெல்லாம் தொடர்ந்து ஒரு இடத்தில் தங்கி இருக்கும் பொழுது உடல் ரீதியான தோல் தொடர்பான பாதிப்புகளை உண்டாக்குவதற்கு மிகுதியான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதெல்லாம் ஹதீஸ்ல சொல்லப்படல. ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயம் என்ன? ஹத்னா செய்து கொள்ளுங்கள். நீ இதை செஞ்சுட்டா மற்ற விளக்கெல்லாம் தேவையே இல்லை. இது உடல் தூய்மை சம்பந்தப்பட்ட ஒரு வழிகாட்டுதல். நகங்களை வெட்டி கொள்ளுதல். எந்த அளவிற்கு ஒருவருடைய நகத்தின் அளவு சிறியதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவருடைய கைகளில் அழுக்கு சேருவது குறைவாக இருக்கும். நீளமான நகம் இருக்கும் என்று சொன்னால் எதை தொட்டாலும் அந்த பொருளில் நகம் குத்துவதன் மூலம் அந்த பொருளில் உள்ள அழுக்கு நகத்தில் படிந்துவிடும். ஹத்னா செய்வது போன்றே இரண்டாவதாக சொல்லப்பட்டது நகங்களை வெட்டி கொள்ளுதல். மூன்றாவதாக மீசையை கத்தரித்தல். உதட்டுக்கு கீழே மீசை படும் என்று சொன்னால் அதில் படிந்திருக்கக்கூடிய அழுக்குகள், தூசுகள் நாம் உண்ணக்கூடிய உணவுகள் வழியாக நம்முடைய வயிற்றுக்குள் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
மர்மஸ்தானத்தில் உள்ள முடிகளை அப்புறப்படுத்துவது, அக்குள் முடிகளை களைந்து கொள்வது, பல் துலக்குவது, வாய் கொப்பளிப்பது, மூக்கிற்குள் தண்ணீர் செலுத்தி தூய்மைப்படுத்துவது, விரல் இடுக்குகளை தேய்த்து கழுவுவது, மலம் கழித்து விட்டு துப்புரவு செய்வது, சிறுநீர் கழித்து விட்டு துப்புரவு செய்வது. அன்பானவர்களே, அனைத்துமே மனித உடலை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு சொல்லப்பட்ட உயர்தரமான ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள், கட்டளைகள். எல்லாரும் தான் இதை சொல்லுவாங்களே. எல்லோரும் எப்படி சொல்லுவார்கள்? ஒரு நாளைக்கு 2 முறை பல் துலக்கி கொள்ளுங்க, மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். யாராவது அக்குள் முடியை களைவதை பற்றி பேசியிருக்கிறார்களா? மர்மஸ்தானத்தில் உள்ள முடிகளை அகற்றுவது பற்றி பேசியிருக்கிறார்களா? மூக்கிற்குள் தண்ணீர் செலுத்தி தூய்மைப்படுத்துவது பற்றி உலகில் எந்த அறிவுரையாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? விரல் இடுக்குகளில் தேய்த்து கழுவுதல், எங்கெல்லாம் மடிப்பு பகுதிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் உடல் சுருக்கங்களுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படி சுருக்கம் ஏற்பட்டால்தான் நம்மால் கைகளை மடிக்க முடியும், நீட்ட முடியும். அந்த தோல் சுருக்கம் விழக்கூடிய இடங்களில் அதிகமான அழுக்கு சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடுக்குகளை எல்லாம் கழுவ சொல்லுகிறார்கள். பல நாடுகளில் மலம் கழித்து விட்டு தூய்மைப்படுத்தக்கூடிய வழக்கம் இல்லை. காகிதத்தை கொண்டு துடைத்துக் கொள்வார்கள். இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது? மலஜலம் கழித்து விட்டு தண்ணீரை கொண்டு தூய்மை செய்து கொள்ளக்கூடிய வழிகாட்டுதல். ஆரம்ப காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை போதிப்பதற்கு முந்தைய காலத்திலும் ஏதாவது ஒரு பொருளை கொண்டு, கல்லை கொண்டு, வேறு மரத்துண்டுகளை கொண்டு தூய்மைப்படுத்திக் கொள்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு செய்துவிட்டு பிறகு தண்ணீரை கொண்டும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு முறையை சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். அன்பானவர்களே, இப்படியெல்லாம் உடல் தூய்மையை பற்றி மார்க்கம் மிக தெளிவாக முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 431வது ஹதீஸில் பார்க்கிறோம். மீசையை கத்தரிப்பது, அக்குள் முடிகளை அகற்றுவது, மர்மஸ்தானத்துடைய முடிகளை அகற்றுவது, நகங்களை வெட்டி கொள்வது, இந்த காரியங்களை 40 நாட்களுக்கு மேல் தள்ளி போட வேண்டாம். அதிகபட்சமா 40 நாள் இருக்கலாம். 40 நாட்களுக்கு ஒரு முறையாவது இந்த 4 விஷயங்கள், மீசை, அக்குள் முடி, மர்மஸ்தானத்தில் உள்ள முடி, நகங்கள், இவற்றை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை குறைந்தபட்சம் 40 நாளைக்கு ஒரு முறையாவது செய்து கொள்ளுங்கள். ஒருத்தர் வாரத்துக்கு ஒரு முறை செய்கிறார், அவருடைய விருப்பம். 15 நாட்களுக்கு ஒரு முறை, 20 நாட்களுக்கு ஒரு முறை, ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தாராளமா செஞ்சுக்கலாம். அதிகபட்சம் 40 நாட்களை கடந்து விடக்கூடாது என்கிற அளவிற்கு தூய்மையை அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். இதை தவிர உடலுறவில் ஈடுபட்டவர்கள், மாதவிடாய் பெண்கள் குளிக்கிற, இதுவெல்லாம் பொதுவான விஷயம். அதையெல்லாம் கடந்து மிக கவனமாக மனிதன் கடைபிடிக்க வேண்டிய அளவிற்கு உடல் தூய்மையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளாக இந்த விஷயங்கள் அமைந்திருக்கின்றன. அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, நாம் உடுத்தக்கூடிய உடையை தூய்மையாக வைத்துக் கொள்ளுதல். நாம் என்ன புரிஞ்சிருக்கிறோம்? ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பார்க்கறதுக்கு அழகா இருந்தா போதும், பக்கத்துல போய் நின்றோம்னா சுவாசிக்க முடியல, அந்த அளவிற்கு நெடி, துர்வாடை. ஆனால் மார்க்கம் எப்படி சொல்லுகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்வு செய்யப்பட்ட ஆரம்ப காலத்தில் சொல்லப்பட்ட வஹி வசியாபக ஃபதஹிர், 74வது அத்தியாயத்துடைய 5வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், உம்முடைய ஆடையை தூய்மையாக வைத்துக் கொள்வீராக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அபூதாவூதுல இடம்பெறக்கூடிய 4065வது செய்தி, 62வது செய்தியில ஒரு மனிதரை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள். அவருடைய ஆடை அழுக்கு படிந்ததாக இருக்கிறது. கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ், ஏன் இவருக்கு தன்னுடைய ஆடையை தூய்மைப்படுத்திக் கொள்றதுக்கு எந்த பொருளும் கிடைக்கலையா? என்னப்பா தண்ணி இல்லாத இடத்துலயா வாழ்ற, ஏன் உன் ட்ரெஸ்ஸை சுத்தமா வைக்க மாட்டியா என்கிற அர்த்தத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள். அன்பானவர்களே, அடுத்து நாம் வாழக்கூடிய இடங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு போதிக்கிறது. நாம் நடந்து செல்லக்கூடிய பாதை, இது பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 448வது ஹதீஸில் பார்க்கிறோம், சாபத்திற்குரிய இரண்டு செயல்களை தவிர்ந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு செயல்களை நீங்கள் செய்யவே கூடாது. அவ்வாறு செய்தால் அல்லாஹ்வுடைய சாபம் உங்கள் மீது ஏற்படும். அது என்ன செயல்கள்? மக்கள் பாதையாக பயன்படுத்தக்கூடிய இடங்களில் மலஜலம் கழித்து அசுத்தம் செய்வதை தவிர்ந்து கொள்ளுங்கள். மக்கள் நிழலுக்காக ஒதுங்கக்கூடிய இடங்களில் அசுத்தம் செய்வதை தவிர்ந்து கொள்ளுங்கள். எங்க மக்கள் நடந்து செல்வார்களோ அந்த இடத்திலும், எந்த இடத்தில் மக்கள் நிழலுக்காக ஒதுங்குவார்களோ, பல இடங்கள்ல மரத்தடியில் மலஜலம் கழித்து வைத்திருப்பார்கள். பேருந்து நிறுத்தம், நிழற்குடை, பஸ் ஸ்டாப் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க நகராட்சி சார்பில் அல்லது ஏதாவது தொண்டு நிறுவனங்களின் சார்பில் மக்கள் பேருந்துக்காக காத்திருப்பதற்கென்று நிழற்குடை அமைத்திருப்பார்கள். அதுக்குள்ள வந்து மலம் கழித்து வைத்திருப்பார்கள். இரவு நேரங்களில் மது அருந்திவிட்டு அந்த பாட்டில்களை அப்படியே கூட போட மாட்டாங்க, உடைச்சி போட்டு வச்சிருப்பாங்க. புகைப்பிடித்து விட்டு பீடி சிகரெட் துண்டுகளை அங்கேயே போட்டு வைத்திருப்பார்கள். சாப்பிட்டு விட்டு அந்த எச்சில் காகிதங்களை அங்கேயே போட்டு விட்டு சென்றிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சாபத்திற்குரிய இரண்டு செயல்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க, செய்தால் அல்லாஹ்வுடைய சாபம். பாதையிலும் அந்த மாதிரி அசுத்தம் பண்ணக்கூடாது, மக்கள் நிழலுக்காக ஒதுங்கக்கூடிய இடத்திலும் அசுத்தம் செய்ய வேண்டாம். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 448வது செய்தி. அதே முஸ்லிமில் 475வது செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீர்நிலைகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏரி, குளம், குட்டை, எந்த இடத்துல எல்லாம் தண்ணீர் தேங்கி நிற்கிறதோ தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் சிறுநீர் கழிக்க வேண்டாம், பிறகு அதே தண்ணீரில் குளிக்க வேண்டாம். ஏரியில ஆறு ஓடிக்கொண்டே இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஆறு கூட சீசன்ல தான் ஓடும். மழை இல்லாத நேரத்தில் ஆற்று தண்ணீர் கூட தேங்கி நிற்கக்கூடிய நிலைதான் ஏற்படும். எந்த தண்ணீர் எல்லாம், எந்த நீர்நிலைகள் எல்லாம் தேங்கிய நிலையில் நீர் நிற்கிறதோ அதுல சிறுநீர் கழிக்காதீர்கள். உலகத்தில் எந்த கொள்கையாவது இந்த உபதேசத்தை சொல்லி இருக்கிறதா? இன்னும் சொல்லுகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பள்ளிவாசலை தூய்மையாக வைத்துக் கொள்வது. அல்லாஹ் குர்ஆனில் இது பற்றி பேசுகிறான். 2வது அத்தியாயம் 125வது வசனம், 22வது அத்தியாயத்துடைய 26வது வசனங்களில் பேசுகிறான். லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர் ருக்இ சுஜூத் அன் தஹிரா பைத்தி. அந்த ஆலயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான், அன் தஹிரா பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர் ருக்இ சுஜூத். அந்த ஆலயத்தை நீங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், தூய்மைப்படுத்துங்கள். எதற்காக? மக்கள் தவாப் செய்வார்கள், இஅ்திகாஃப் இருப்பார்கள், ருக்கு செய்வார்கள், சஜிதா செய்வார்கள். இது போன்ற பணிகள் நடைபெறக்கூடிய ஆலயத்தை, இறை இல்லத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இது திருக்குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் 125வது வசனம், 22வது அத்தியாயத்தோட 26வது வசனங்களில் பார்க்கலாம். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அபூதாவுதுல இடம்பெறக்கூடிய 483வது ஹதீஸில் பார்க்கிறோம், 384வது ஹதீஸில் பார்க்கிறோம், பள்ளிவாசலையும் அதை சுற்றி உள்ள இடங்களையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். பள்ளிவாசலும் சுத்தமா இருக்கணும், அதை சுற்றி உள்ள இடங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும். பள்ளிவாசல் தூய்மையாக இருக்கிறதா இல்லையா என்பதற்கு அளவுகோல் அந்த பள்ளிவாசலுடைய டாய்லெட் பாத்ரூமை பார்த்து முடிவு செஞ்சுக்கலாம். பல மாவட்டங்களில் பீடி சிகரெட்டுகளால் பாத்ரூம்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். சிறுநீர் வழிந்து ஓடுவதை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவிற்கு பீடி துண்டுகள் அந்த கால்வாயை அடைத்திருக்கக்கூடிய அருவருப்பான நிலையை சில மாவட்டங்கள்ல உள்ள பள்ளிவாசல்கள்ல பார்க்கலாம். வெற்றிலை பாக்கு போட்டு மென்று அதை துப்பி இருப்பார்கள். சுவற்றில் கரை படிந்து அருவருக்கத்தக்க ஒரு நிலையை பள்ளிவாசல்களுடைய பாத்ரூம்கள்ல பார்க்கலாம். சில பள்ளிவாசல்களில் ஒட்டரை படிந்திருக்கும், சஜிதா செய்தால் தலையில் தூசு ஒட்டிக்கொள்ளும், பாய்கள் பராமரிப்பற்றிருக்கும். சில பள்ளிவாசல்கள் கதவை திறந்தவுடன் ஒரு விதமான வாடை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், பள்ளிவாசலையும் அதை சுற்றி உள்ள பகுதிகளையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். புகாரில் இடம்பெறக்கூடிய 405வது ஹதீஸில் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, பள்ளிவாசலுடைய கிப்லா திசையில் உள்ள சுவரில் யாரோ சளி துப்பி வைத்திருக்கிறார்கள், அது அப்படியே காய்ந்து போயிருக்கிறது.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்கள் கரங்களால் அந்த சளியை சுரண்டி எடுத்து சுத்தம் பண்றாங்க. பள்ளிவாசலை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள் நமக்கு கட்டளையிட்டதோடு நிற்கவில்லை, தானும் அந்த பணியை செய்தார்கள் என்பதை புகாரில் இடம்பெறக்கூடிய 405வது ஹதீஸில் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் நம்முடைய உடலை, நம்முடைய உடையை, நம்முடைய உணவை, நம்முடைய இருப்பிடத்தை, நாம் தொடக்கூடிய பள்ளிவாசலை, நாம் நடந்து செல்லக்கூடிய பாதையை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதிகமான நேரம் நாம் இருக்கக்கூடியது நம்முடைய வீடு இல்லையா? பள்ளிவாசல்ல இருக்கிற நேரத்தை விட, நடைபாதையில் இருக்கக்கூடிய நேரத்தை விட வீட்டில் அதிகமான நேரத்தை செலவழிப்போம். இரவு முழுவதும் வீட்டில் தான் தூங்க வேண்டும், உணவுக்காக வீட்டிற்கு வர வேண்டும், இயற்கை தேவைகளுக்காக வீட்டிற்கு வர வேண்டும். அதிகமான நேரத்தை செலவழிக்கக்கூடிய வீட்டை எந்த அளவிற்கு நாம் தூய்மையாக வைக்க வேண்டும்? சில வீடுகளுக்கு போனா உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சேரை தொட்டோம்னா ஒரு விதமான பிசுபிசுப்பு, உட்கார வேண்டும் என்ற எண்ணமே வராது. டீ குடிக்கலாமே, உட்கார்றதுக்கே ஐடியா இல்லை, எங்கிருந்து அந்த வீட்டுல டீ குடிக்க? சில வீடுகளில் நுழைந்தவுடன் சிறு குழந்தைகள் இருப்பார்கள், ஆங்காங்கே சிறுநீர் கழித்து வைத்திருப்பார்கள், சுவாசிக்க முடியாது. குழந்தைங்க இருக்கும், சிறுநீர் கழிக்கும், அதெல்லாம் ஒன்றும் குற்றம் அல்ல. அவ்வப்பொழுது தண்ணீர் துடைத்து அந்த இடத்தை மாப்போடு ஏதாவது துடைத்து வைத்திருந்தால் ஓரளவு நன்றாக இருக்கும். அப்படியே விட்டு விடுவார்கள். சிறுநீர் கழித்த ஆடையோடு அந்த குழந்தைகள் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருக்கும். வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே மூத்திர வாடை. அத்தஹுரு ஷத்ருல் ஈமான், இறை நம்பிக்கையின் பாதி தூய்மை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அந்த கட்டளைக்கு நாம் செவிமடுத்திருந்தால் இப்படி செய்ய மாட்டோம். யார் இந்த ஒழுக்கங்களை பேணி தூய்மையாக நடக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பரிசு கிடைக்கும் தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 87வது அத்தியாயம் 14வது வசனத்துல சொல்லுகிறான், கத் அஃலஹ மன் தஸக்கா, யார் தூய்மையான வாழ்க்கை வாழுகிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். குர்ஆனிலும் ஹதீஸிலும் வெற்றி என்று சொல்லுவது மறுமை வெற்றியை. குர்ஆன்ல ஹதீஸ்ல வெற்றிங்கிற வார்த்தை மறுமை வெற்றியை குறிக்கும். இன்னும் திருக்குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் 222வது வசனம், 9வது அத்தியாயம் 108வது வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன், யார் தூய்மையாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். சுத்தமாக இருந்தால் அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும் என்று அல்லாஹுவே சொல்லுகிறார். யாருக்கெல்லாம் அல்லாஹுடைய அன்பு வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்கள் எல்லாவற்றிலும் தூய்மையை பேணிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வேதனை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 491வது ஹதீஸிலே பார்க்கிறோம், தூய்மையை பேணாவிட்டால் மண்ணறையிலே வேதனை இருக்கிறது. இரண்டு கபறுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து செல்லுகிறார்கள். சொல்லுகிறார்கள், இந்த இரண்டு மண்ணறை வாசிகளும் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒருத்தர் சிறுநீர் கழித்து விட்டு தூய்மை செய்யாதவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர் மண்ணறையில் வேதனை செய்யப்படுவதற்கு காரணங்களில் ஒன்று சிறுநீர் கழித்துவிட்டு துப்புரவு செய்யாமல் இருந்தது என்று சொல்லுகிறார்கள். சுத்தமாக இல்லைன்னா, நான் சுத்தமா இல்லைன்னா உங்களுக்கு என்னங்க? சிலர் கேட்பார்கள், எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு மண்ணறையில் வேதனை. இதை கவனத்தில் கொண்டு நாம் நம்முடைய வாழ்வில் தூய்மையை பேண வேண்டும் என்பதை இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக பெற்றுக்கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.